வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் மாத்திரமே ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவுடன் தாம் கலந்துரையாடியதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். அவர்கள் இருவருக்கும் இடையே நேற்று முன்தினம் இடம்பெற்ற குறித்த சந்திப்பு தற்பொழுது முக்கிய பேசும் பொருளாக மாறியுள்ளது. இந்நிலையில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இது தொடர்பில் கருத்துரைத்த இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam கூட்டணி அமைப்பது தொடர்பில் எந்த தரப்புடனும் கலந்துரையாடப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தமிழரசு கட்சியின் தலைவருடனான சந்திப்பு தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தங்களது கட்சியின் உயர்மட்ட உறுப்பினர்களுடன் கலந்துரையாடியபடி இறுதி முடிவு அறிவிக்கப்படும் என தெரிவித்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பு ஒன்றில் கருத்துரைத்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் ஆட்சி அமைப்பதற்காக வேறு கொள்கைகளை கொண்டவர்களுடன் அணிதிரள்வதை இலங்கை தமிழரசு கட்சி நிறுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்தினால் பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்படுகின்ற சமைத்த உணவுகள் உரிய முறையில் பாதுகாப்பாக சென்றடைகின்றனதா எனும் கலந்துரையாடல் மட்டக்களப்பில் இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆர். முரளீஸ்வரன் தலைமையில் பிராந்திய சுகாதார சேவை அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு கல்வி வலயத்திற்கு உட்பட்ட 3 பாடசாலைகளில் அண்மையில் உணவு ஒவ்வாமையினால் 70 பாடசாலை மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதை தொடர்ந்து மட்டக்களப்பு சுகாதார வைத்திய அதிகாரி இ. உதயகுமாரனின் ஏற்பாட்டில் இந்த விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதன்போது பாடசாலைகளுக்கு உணவு வழங்குவதில் பிளாஸ்டிக் முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதுடனும் பாடசாலைகளுக்கு அண்மித்த பகுதிகளில் உள்ளவர்களுக்கு மாத்திரமே உணவு வழங்க ஒப்பந்தம் செய்யப்பட வேண்டும் எனவும் உணவு தயாரித்து 2 மணித்தியாலங்களுக்குள் பாடசாலைகளுக்கு வழங்க முன் அதனை பாடசாலை உணவு குழு கண்காணிக்க வேண்டும் எனவும் இதனை பொது சுகாதார பரிசோதகர்கள் உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் ஒருவர் ஒரு பாடசாலைக்கு மாத்திரமே உணவு வழங்குதல் கட்டாயமாக்கப்பட்டுள்ளதும் 200 மாணவர்களுக்கு மாத்திரமே அவை வழங்கப்பட வேண்டும் எனவும் இந்த கலந்துரையாடலின் போது தீர்மானிக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு வலய கல்வி பணிப்பாளர் திருமதி சாமனி ரவிக்குமார், பொது சுகாதார வைத்திய அதிகாரிகள், மட்டக்களப்பு கல்வி வலயத்திற்கு உட்பட்ட பாடசாலைகளின் உணவு வழங்குநர்கள், கல்வி திணைக்கள உயர் அதிகாரிகள், சுகாதார சேவை திணைக்கள உயர் அதிகாரிகள் என பலரும் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருந்தனர்.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரேலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 30-40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். இதனிடையே இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இணைய வழியின் ஊடாக நிதி மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 2 சந்தேக நபர்களை வடமேல் மாகாண காவல்துறை கணனி குற்ற தடுப்பு விசாரணை பிரிவினர் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர்கள் இருவரும் சமூக ஊடகங்களில் நடத்தி சென்ற குழுக்களை பயன்படுத்தி இவ்வாறு நிதி மோசடியில் ஈடுபட்டதாக காவல்துறையின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட இருவரும் 24 மற்றும் 26 வயதுடைய பொக்காவல, வெலிகம பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களில் ஒருவர் 12,06,220 ரூபாய் நிதி மோசடி செய்துள்ளதுடன் மற்ற நபர் 7,80,500 ரூபாயை மோசடி செய்துள்ளமை தெரிய வந்துள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையினால் மண்முனை வடக்கு பிரதேச செயலக பிரிவில் தெரிவு செய்யப்பட்டுள்ள பயனாளிகளுக்கான அடிக்கல் நாட்டு நிகழ்வு பிரதேச செயலாளர் திருமதி சிவப்பிரியா வில்வரட்னம் தலைமையில் சனிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. முதல் கட்டமாக தெரிவு செய்யப்பட்ட 6 பயனாளிகளில் இதன்போது இருதயபுரம் கிழக்கிலும் திமிலத்தீவில் 2 பயனாளிகளுக்குமான வீடுகளுக்குரிய அடிக்கல் நாட்டு நிகழ்வு இடம்பெற்றது. இந்த நிகழ்விற்கு பிரதம அதிதியாக பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு கலந்து கொண்டு வீட்டுக்கான அடிக்கலை நாட்டி வைத்தார். சிறப்பு அதிதியாக தேசிய வீடமைப்பு அதிகார சபையின் மட்டக்களப்பு மாவட்ட முகாமையாளர் டி சுபாஸ்கரன் கலந்து கொண்டார். தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு ஒரு வீட்டிற்கு 10 லட்சம் ரூபாய் அரசாங்கத்தினால் மானிய தொகையாக வழங்கப்பட உள்ளன. குறித்த நிகழ்வில் தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் உயர் அதிகாரிகள், மண்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் உயர் அதிகாரிகள், பயனாளிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. நிர்வாகங்களை பகிர்ந்து கொள்ளுவது சம்பந்தமாக சில கட்சிகளோடு ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டுள்ள உள்ளூராட்சி சபைகள் தவிர்ந்த மத்திய சபைகள் அனைத்திலும் இலங்கை தமிழரசு கட்சி மேயர், தவிசாளர் பதவிகளுக்கு வேட்பாளர்களை முன்மொழியும் என இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டத்தில் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டம் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது உள்ளூராட்சி சபைகளில் நிர்வாகங்களை அமைப்பது சம்பந்தமாக ஆராயப்பட்டு மேற்படி தீர்மானம் எடுக்கப்பட்டது என்றும் தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
விசுவமடு புன்னை நீராவி பகுதியிலிருந்து கசிப்பு உற்பத்தி செய்து புதுக்குடியிருப்பு இரட்டைவாய்க்கால் பகுதிக்கு விற்பனைக்காக கொண்டு சென்ற போது அண்ணன் தம்பி ஆகிய இரு சகோதரர்களை புதுக்குடியிருப்பு போலீசார் துரத்தி பிடித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக புதுக்குடியிருப்பு போலீஸ் பொறுப்பதிகாரி MBR ஹெரத்துக்கு கிடைக்கப்பெற்ற இரகசிய தகவலை அடுத்து புதுக்குடியிருப்பு பகுதியில் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி MBR Herath தலைமையிலான போலீசாரினால் சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மோட்டார் சைக்கிளில் சந்தேகத்துக்கிடமான முறையில் சென்ற இளைஞர்களை மறைக்க முற்பட்ட போது தப்பி சென்றுள்ளன. தப்பி சென்ற இளைஞர்களை புதுக்குடியிருப்பு போலீஸ் துரத்தி சென்று முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியில் வைத்து 1,10,000 மில்லி லீட்டர் பொதி செய்யப்பட்ட கசிப்புடன் கைது செய்துள்ளன. அத்தோடு கசிப்பு கடத்த பயன்படுத்தப்பட்ட பல்சரக மோட்டார் சைக்கிளையும் பறிமுதல் செய்துள்ளன. கைது செய்யப்பட்ட இருவரும் விசுவமடு புன்னை நீராவி பகுதியினைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 19, 27 வயதுடைய அண்ணன் தம்பி ஆவார். கைது செய்யப்பட்ட இருவரும் புதுக்குடியிருப்பு போலீசாரின் விசாரணைக்கு பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இவர்களுடைய இந்த செயல்பாடுகளை வன்மையாக கண்டிக்கும் தமிழருவி, அத்தோடு இவர்களுடைய இந்த செயல்பாடுகளுக்கு போலீசாரும் நாட்டினுடைய சட்டங்களும் இவர்களுக்கு சரியான தண்டனைகளை வழங்க வேண்டும். இவ்வாறான செயல்பாடுகளை இன்னும் ஒருவர் செய்வதற்கு தயங்கக்கூடிய அளவில் இவர்களுக்கான தண்டனைகள் இருக்கப்பட வேண்டும் என்பதனை இலங்கை அரசாங்கத்திற்கும் இலங்கையினுடைய காவல்துறையினருக்கும் தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் இத்தால் தெரிவித்துக் கொள்கின்றோம். பல்கலைக்கழக விரிவுரையாளர் தொழிற்சங்க சம்மேளன உறுப்பினர்களுக்கும் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவுக்கும் இடையே சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. பல்கலைக்கழக விரிவுரையாளர்களின் வேதன அதிகரிப்பு உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் பல்கலைக்கழகத்தில் பணிபுரியும் கல்விசாரா பணியாளர்களினதும் விரிவுரையாளர்களினதும் வேதனத்தில் பாரிய வேறுபாடு காணப்படுவதாகவும் பல்கலைக்கழக விரிவுரையாளர் தொழிற்சங்க சம்மேளனம் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளது. விரிவுரையாளர்களின் வேதனம் தொடர்பில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதமர் ஹரணி அமரசூரிய இதன்போது தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஜம்மு காஷ்மீரில் உலகின் மிக உயரமான தொடருந்து பாலமானது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. 1315 மீட்டர் நீளத்தில் இரும்பால் கட்டப்பட்ட இந்த பாலம் நில அதிர்வு மற்றும் பலத்த காற்றை தாங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த பாலமானது ஈபிள் கோபுரத்தை விட 35 மீட்டர் உயரம் கொண்டது. உலகில் மிக உயரமான தொடருந்து பாலமான இது ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஸ்ரீநகர் இடையே போக்குவரத்தை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கும் என்று கூறப்படுகிறது.
கனடாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவை மீண்டும் கட்டியெழுப்பும் வகையில் இந்த மாதம் இடம்பெறவுள்ள G7 மாநாட்டில் பங்கேற்குமாறு இந்திய பிரதமருக்கு கனடிய பிரதமர் அழைப்பு விடுத்துள்ளார். கனடாவின் முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் காலப்பகுதியில் இரு நாடுகளுக்கு இடையிலான உறவில் விரிசல் ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் எதிர்வரும் 15ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரையில் இடம்பெறவுள்ள உச்சி மாநாட்டில் மார்க் காரணியை சந்திப்பதற்கு ஆவலுடன் இருப்பதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் தமது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள இந்திய பிரதமர், இரு நாடுகளும் பரஸ்பரம் மரியாதையுடன் புதிய வீரியத்துடன் இணைந்து செயல்படும் என தெரிவித்துள்ளார். தமிழகம் வரும் அமித்ஷாவை சந்திக்க நேரம் கேட்கவில்லை, அழைப்பும் வரவில்லை என அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் விளக்கம் அளித்துள்ளார். மதுரையில் போட்டியளித்த அவர் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதே தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஒற்றை நோக்கம் என்றும் அதிமுக கூட்டணிக்கு வந்திருப்பதில் மகிழ்ச்சி என்றும் குறிப்பிட்டுள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.